அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆடி மாத அமாவாசையானது வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்றைய தினமானது வருகிறது. அப்பொழுது ஏற்படக்கூடிய கிரக நிலை, கிரக மாற்றங்களை பொறுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசை திதியானது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்று மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. ஆகஸ்ட் நான்காம் தேதி பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பு. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். மேலும் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையானது ஏற்படவிருக்கின்றது. இதனால் பலவிதமான யோகங்களும் உருவாக இருக்கின்றன. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சிம்ம ராசியில் புதன் பகவானின் வக்ர பெயர்ச்சி ஆனது தொடங்குகிறது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, அதாவது ஆவணி மாத தொடக்கத்தில் சூரியன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியிலும் மாற்றம் பெறுகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசியில் புதன் பகவானின் நேர்மறை நகர்வு. ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சனியின் சமசப்தம யோகமும் உருவாகிறது. ராகு மற்றும் சூரியனின் சாஷ்டாக யோகம் என ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படவிருக்கின்றது. ரிஷபராசியை பொறுத்தவரை பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றுக்கான சாதகமாக இருக்கின்றது. நிறைய பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, புதிய மாற்றங்கள், பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி, புதிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு சாதகமான நிறைய பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களையும் வெற்றியையும் கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கிறது. திடீர் பணவரவு ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். வீடு, வாகனம் உள்ளிட்ட அசையும் மற்றும் அசைய சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கும் அல்லது கடன் வாங்கியாவது சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் இருக்கிறது. எவ்வளவு முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகளுக்கான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி உறவு சுமூகமாக மாறும். குடும்பத்துடன் சுற்றுலா மற்றும் ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்புகளும் அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும் யோகமும் இந்த மாதம் இருக்கிறது. கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. குழந்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு இந்த மாதத்தில் நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவீர்கள். வேலை மற்றும் தொழில் சம்பந்த சம்பந்தமாக ரிஷபராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழலும் இருக்கும். அதற்கான பலன்களும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்திருக்காது. இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை மேற்கொண்ட முயற்சிகளுக்கான பலன்களும் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு திடீரென்று நற்செய்திகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது. கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியையும் பொருளாதார வளர்ச்சியையும் புகழையும் கொண்டு வரும். நீங்கள் ஏதாவது புதிதாக முயற்சி செய்வதற்கு சாதகமாகவும் இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்கு எல்லா கிரகங்களுமே ஓரளவுக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ தடைகளோ எதுவும் ஏற்படாது. ஜென்ம குருவால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் வேலை பளுவும் ஓய்வில்லாத சூழல் உள்ளிட்டவையும் ஏற்படலாம். உடல் உபாதை ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை ஆலோசித்து உரிய சிகிச்சைகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்வது நல்லது. பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் இருந்து இருக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். தந்தை வழி உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியுடன் ஆதாயமும் உண்டாகும். ஒரு சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படும். வழக்குகளில் இருந்த பிற்போக்கான நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இரவு நேர பயணங்களில் பயணம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். சக ஊழியர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அதிகாரிகளும் அனுசரணையாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடலாம்.
பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அரசாங்கம் வகையில் அனுகூலமான பலன்களும் ஏற்படும். பெண்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். கணவரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். புகுந்த வீட்டில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாகவே இருப்பீர்கள். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கக்கூடும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதமானது அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் தடைப்பட்டு இருந்த வேலைகள் இனி எல்லாம் சட்டென்று நடைபெறும். அரசு வேலையில் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணவரவும் அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலை உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இடமாற்றம், பதவி உயர்வும் ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். பெண்களுக்கு கணவரின் ஆதரவுடன் தந்தை வழியாலும் ஆதாயம் உண்டாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாம் இனி விலகப் போகிறது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் இப்போது கிடைக்கும். வேலை பளுவால் அவதிப்பட்டு வந்த நிலையும் இனி மாறும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். லாபம் அதிகரிக்கும். ஜென்ம குருவால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய அடிப்படைகளும் அமையும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து என்று போன்ற சந்தோஷங்களும் அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் மனநிலையை புரிந்து கொண்டு வாழ்க்கை துணையும் செயல்படுவார்கள். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வருவார்கள். ஆலய வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பல வழிகளிலுமே வருவாய் வரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியில் இருந்த சங்கடங்களும் விலகும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அமோகமாக இருக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபராகு சகாய சூரியன் ஜென்ம குருவின் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும். செல்வாக்கையும் அதிகரிக்கும். பணவரவை உண்டாக்கும். இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பணியில் உங்கள் மீது ஏற்பட்ட பழிகள் நிரூபிக்க முடியாமலும் போகும். இழுபறியாக இருந்த விசாரணை முடிவிற்கு வரும். சஸ் சஸ்பென்ஷன் உத்தரவுகளும் மாறும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெரியோரின் ஆதரவும் நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டாகும். மேலும் பரிகாரமாக பிரதோஷத்தன்று நந்தி பகவானை வழிபட்டு வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பதினைந்து மதியம் முதல் பதினாறாம் தேதி வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.